వానా ഇന്നായത് ബി കാളിയേ അതേ അയ്യോ അയ്യോ എയ്യോ എന്ന என்னன்னு தெரியல உடம்பெல்லாம் ஒரு அலுப்பா கிடக்குது ஓமப்பா கண தான் நான் குடிநீர் வச்சுட்டாரன் ஓ கண்ணாமா? கண்ணம்மா கண்ணம்மா என்ன ஏனப்ப விலை வந்தால் நீங்கள் சரியா ஏறாமா கடாக்கு வாங்கோ சாப்பிட்டு ரெண்டு மினடோல போடுங்க வாங்கோ ஓ

நான் போய் எடுக்கிறேன் நீ போய் சாப்பாடை கட்டு மறக்காம பாமசில போய் மருந்து எடுங்கோ யார பார்க்க போகிறீங்கள் கந்தசாமி யார் அவர் உங்களுக்கு மனுஷன் ஆ உள்ளே தான் நீ இருக்கிறார் போய் பாருங்க நீங்கள் இவற்ற வாய்ஃபோ எத்தனை நாளாக காய்ச்சல் இருந்தது மூணு நாள் நாளாக இருந்தது என்ன வேலை செய்கிறார் இவர் வயல் வேலை தான் ஓகே ரிப்போர்ட்டை பார்க்கக்குள்ளே இவருக்கு எலிக்காய்ச்சல் மாதிரி தான் இருக்குது எலி கடிச்சதாலே டாக்டர் வந்தது இல்லை இல்லை எலி கடிச்சதாலே இது வாரே இல்லை இது வந்து எலி பண்டிகள் போன்ற விலங்குகள சிறுநீரில் கலந்துருக்கிற கிருமிகளுக்கு கூடத்தான் இந்த நோய் பரவுறது இவர் வயல் வேலை செய்கிறார் தானே பெரும்பாலும் மழை வெள்ளங்களில் வந்து அந்த கிருமிகள் கலந்து இவற்றை காலில் ஒரு காயம் இருந்தது அந்த காயங்களுக்கு கூடத்தான் இவற்றை உடம்புக்குள்ளே அது பரவி இருக்கும் இது மற்றாக்களுக்கு பரவாதோ இல்ல மனுஷர்ல இருந்து மனுஷருக்கு பரவாது நீங்க பயப்பட தேவை இப்ப எப்படி இருக்கு இப்ப பரவாயில்ல வயல போய் பார்த்தனீங்க சின்ன தம்பி அங்க பாக்குறான் உதயோண்டும் யோசிக்காம பேசாமதும் மாத்திக்கொண்டு வாங்க ஓ ஓகே இன்றைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது காய்ச்சல் வந்த உடனேயே இங்கே கொண்டு வந்தால் எங்களுக்கும் குணப்படுத்துகிற சுகம் நிறைய பேர் காய்ச்சல் முத்திரா பிறகு தான் நீங்கள் கொண்டு வரவே தான் இந்த உயிரிழப்புகள் ஏற்படுறது இன்றைக்கு இருந்துட்டு நாளைக்கு முறுக்காக பார்த்துட்டு நீங்கள் வீட்டை போகலாம் சரி இப்ப ரிப்போர்ட் எல்லாம் சரியா இருக்கு நீங்க வீட்டை போலாம் என்ன ஆனா வயல்ல வேலை செய்யக்குள்ள உயரமான சப்பாத்து கையுறை அணிஞ்சுதான் வேலை செய்யணும் அதே போல வீட்டையும் வீட்டு சுட்டுப்புற சூழலையும் சுத்தமா வச்சிருங்க கொய்த்தாரிய நீரை குடிக்க வேணும் வெள்ளத்துக்குள்ள சும்மா நடமாடி தெரிய வேணும் என்ன காய்ச்சல் வந்தா நேரத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கோ சரி கவனமா இருங்கோ